Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை இருபது சனிக்கிழமை இரவு சரியாக ஏழு மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
Chengalpattu மாவட்டத்தில் சாராயம் குடித்த மூன்று பேர் மதுராந்தகம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த சாராயத்தை தயாரித்ததாக ஒருவரை போலீசார் கைது செய்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூரை அடுத்த மழுவங்கரணை கிராமத்தில் வசிக்கும் தேவன் என்பவர் விவசாயம் செய்து வருவதாக கூறப்படுகிறது. இவர் தனக்கு சொந்தமான விவசாய நிலத்தில் கள்ளத்தனமாக சாராயம் காய்ச்சியதாகவும் அதை தனது விவசாய நிலத்தில் கூலி வேலை செய்யும் மூன்று பேருக்கு வழங்கியதாகவும் தெரிகிறது. இதுகுறித்து தகவல் அறிந்த சித்தாமூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று சாராயம் காய்ச்சியதாக கூறப்படும் தேவனை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். மேலும் இவர் தயாரித்த சாராயத்தை குடித்த மூன்று பேரையும் மருத்துவ குழுவினர் பரிசோதனை செய்தனர். அதைத் தொடர்ந்து அவர்களை சிகிச்சைக்காக மதுராந்தகம் அரசு மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து சித்தாமூர், மதுராந்தகம் மற்றும் அதன் சுற்றுப்புற கிராமங்களில் போலீசார் தீவிர சோதனை மேற்கொண்டு போலி மதுபானங்கள் விற்பனை செய்த நபர்களை கைது செய்தனர். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்தில் அறுபத்தி ஆறு பேர் உயிரிழந்த நிலையில் மீண்டும் இப்பகுதியில் நாட்டு சரக்கு என்ற பெயரில் சாராயம் தயாரித்து விற்பனை செய்யப்பட்டிருப்பது பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.